நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். ஒரு மிகப்பெரிய அடர்ந்த காடு இருக்குது. அந்த காட்டுக்குள்ளே ஒரு மனிதன் வந்து நடந்து போய்கிட்டு இருக்கிறான். அப்படி போயிட்டுருக்கும்போது ஒரு பசியோடு இருக்கிற சிங்கம் பார்த்திங்கன்னா அந்த மனிதனை துரத்திக்கிட்டு வருது. அந்த ஓடி வந்த மனிதன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, பக்கத்தில் மறையிறதுக்கு வேறு எங்கேயும் இடம் இல்லை. திடீர்னு ஒரு மரம் தெரியுது. உடனே அந்த மரத்தில் ஏறிடுறான். அந்த மரத்தில் பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஒரு குரங்கு வந்து வாழ்ந்துக்கிட்டு வருது. அந்த குரங்கு வந்து அந்த மனுஷனுக்கு ஆறுதல் கூறுது. சிங்கத்திற்கு வந்து மரம் ஏற தெரியாது, அதனால் தைரியமாக இருங்க, பயப்படாதீங்க, சிங்கம் போனதுக்கப்புறம் நான் தகவல் சொல்கிறேன், அதுக்கப்புறம் நீங்கள் இறங்கி போய்க்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த குரங்கு மனிதனுக்கு ஆறுதல் சொல்லுது. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த குரங்கு அப்படியே மரத்தில் உட்காந்து தூங்கிடுது. கீழே நின்ற சிங்கம் வந்து அந்த மனுஷங்கிட்ட பார்த்து கேட்குது, அந்த குரங்கு வந்து நீ கீழே தள்ளி விட்டுரு, உன்னை நான் விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிங்கம் சொல்லுது. உடனே அந்த மனிதனும் தப்பிக்கிறதுக்காக அந்த குரங்கை வந்து கீழே தள்ளி விட்டுறான். குரங்கு வந்து கீழே விழுந்துது. சிங்கம் குரங்கிடம் சிரித்துக்கிட்டே சொல்லுது, மனிதன் எப்பவுமே நன்றி கெட்டவன், உதவி செய்த உனக்கே துரோகம் செஞ்சுட்டான் பாத்தியா, உன்னை கொல்ல மாட்டேன், ஆனால் நீ மேலே சென்று அந்த மனுஷனை கீழே தள்ளி விட்டுரு, நான் உன்னை தப்பிக்க விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிங்கம் குரங்குகிட்ட சொல்லுது. உடனே குரங்கும் சரின்னு சொல்லிட்டு மரத்தில் ஏறிக்குது. மரத்தில் ஏறின உடனே அந்த மனுஷனை கீழே தள்ளி விடலை. சிங்கத்தை பார்த்து ரொம்ப பெருமிதமாக கூறுது, நம்பி வந்தவங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்ய நான் ஒன்றும் மனிதன் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. ஸோ இது மூலிமா நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நம்மளை நம்பி ஒரு சொல்லு சொன்னாலும் சரி அல்லது ஒரு செயல் செஞ்சாலும் சரி, அவங்களுக்கு எப்பயுமே துரோகம் செய்யக்கூடாது. நம்பி வந்தவங்களுக்கு நல்லது செய்யலைனா கூட பரவாயில்ல, கெட்டது செய்யக்கூடாது அப்படின்றத இதன் மூலிமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக myv3ads எல்லார் மனசுக்குள்ளாரையும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வி, நிறைய சோசியல் மீடியாக்களில் வரக்கூடிய வதந்திகள், இதெல்லாம் ரொம்ப வந்து உறுப்பினர்களை பாதிப்படைய வச்சிருக்குது அப்படின்னு சொல்லலாம். நானும் நிறைய யூடியூப் சேனல்ஸ் பார்த்தேன். அதிலலாம் பார்த்தீங்கன்னா இந்த பதில் சொல்கிறவங்கள எதன் அடிப்படையில் இப்படி சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. அதெல்லாம் கேட்கறதுக்கு நமக்கே ஒரு மாதிரியாக இருக்குது. ஹைகோர்ட்டில் ஆர்டர் வந்தாச்சு, எம்டி பேசினார், ஸ்டாலின் உத்தரவு கொடுத்துருக்கிறாரு, அதுக்கப்புறமா September 21 ஆரம்பிக்க போகுது, தீபாவளிக்கு ஆரம்பிக்க போகுது அப்படின்னு வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. தயவுசெய்து அந்த மாதிரி பேசுகிறவங்க கொஞ்சம் பேசும்போது இது சரியா, நம்ம சொல்கிற தகவல் உறுப்பினர்களுக்கு பொருந்துமா அப்படின்றத ஒரு மனசாட்சி கேட்டுட்டு அதுக்கப்புறம் பேசுங்க.
ஏன்னா அதை நம்பி இங்கே லட்சக்கணக்கான நபர்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. myv3ads வந்து ஏதாவது ஒரு நல்ல தகவலை கொடுக்காதா, நம்ம பிரச்சனைக்கு ஒரு வழி வகுக்காதா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரியான நபர்களுக்கு நாம் ஒரு நம்பிக்கை தரும் செய்தியை கொடுக்கலனா கூட பரவாயில்ல, நம்பிக்கை துரோகம் பண்ணுற மாதிரியான ஒரு செய்தியை கண்டிப்பாக கொடுக்கவே கூடாது. உண்மையான தகவல் உங்களுக்கு என்ன தெரியுதோ ஆணித்தனமாக அது அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருந்தாங்கன்னா அதை சொல்லுங்கள். நமக்கு வியூஸ் வரணும் அப்படின்றதுக்காக ஏதாச்சும் ஒன்று சொல்லி மக்களை மேலும் ரொம்ப வருத்தப்பட வைக்காதுங்க. என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் அது. நானும் அந்த மாதிரியான வீடியோக்களை அனுப்புறதெல்லாம் பார்த்துட்டு பல நபர்களை தொடர்பு கொண்டு பேசியதில் அந்த மாதிரி எந்த தகவலுமே இல்லை. எம்டி வந்து பேச போகிறதா இது வரைக்கும் எந்த ஒரு அதிகாரப்பூர்வ தகவலும் கிடையாது. அல்லது தீபாவளிக்கு வந்து பேசுவாரா, பணம் கொடுப்பாரா அப்படின்ற எந்த தகவலுமே கிடையாது. எல்லாம் சொல்லக்கூடிய தகவல் என்னன்னா, இன்னும் சார்ஜ் ஷீட்டே போடலை, அதை போட்டு ஏதாவது ஒரு முடிவுக்கு வந்தால் தான் எம்டி பேசுவார், அது வரைக்கும் பேச மாட்டார் அப்படின்ற தகவல் தான் வந்திருக்குது. ஸோ அதை பற்றி யாருங்க பேசுகிறவங்களே கிடையாது. காவல்துறையிலும் ஒரு தகவல் கிடையாது, நீதித்துறையிலும் ஒரு தகவல் கிடையாது, myv3ads side இருந்து எந்த தகவலும் கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் ஏன் நமக்கு தெரியாத தகவல்களை எம்டி பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமாக நம்ம சொல்கிறதுனால மக்கள் ரொம்ப வருத்தப்படுவாங்க. ஏற்கனவே வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சற மாதிரியான ஒரு நிலை தான் myv3adsல இருக்குது. அதனால் உங்களுக்கு தெரிஞ்ச செய்திகளை சொல்லுங்கள், அது சரியானதாக இருக்கணும். தெரியாத செய்திகளை தயவுசெய்து சொல்லாதீங்க, அதை மக்களை மேலும் மேலும் வருத்தப்பட வைக்கும், காயப்பட வைக்கும் அப்படின்றதையும் நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார்ஜ் ஷீட் போடாமல் இதுக்கு ஒரு தீர்வே வராது. எப்போ சார்ஜ் ஷீட் போடுவாங்க அப்படின்ற தகவலும் இது வரைக்கும் வரல. ஒரு சில நபர்கள் எம்டி அவர்கள் கோயம்புத்தூரில் கவுண்டம்பாளையம் பக்கத்தில் ஏதோ ஒரு பழக்கடை வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நேரில் பார்த்ததாகவும் சொல்கிறாங்க. நிறைய நபர்கள் வாட்ஸ்அப் எடுத்து ஃபோட்டோவை நிறைய நபர்களும் போட்டிருக்கிறாங்க. ஸோ அப்படி அவர் ஓப்பனில் இருந்தால் நிறைய மக்கள் அங்கே போய் கேள்வி கேட்டிருக்கணும், அவருக்கு ஏதாச்சும் ஒரு பதில் சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சிருக்கணும். ஆனால் ஏன் அவர் பதில் சொல்லலை, இவங்க பார்த்ததெல்லாம் சரியா இல்லையான்னு தெரியல. அதனால் ஒரு சில உறுப்பினர்கள் நம்ம நேரடியாக போய் பார்க்கலாமா கவுண்டம்பாளையத்தில் சில நபர்கள் சொல்லக்கூடிய அந்த இடத்துல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சரி, நாமளுமே போய் பார்க்கலாமா அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கும். நேரில் போய் பார்த்து கண்டிப்பாக அவர் ஏதாவது ஒரு தகவல் சொன்னால் கண்டிப்பாக அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். பட் அங்கே இருக்கிறாரா இல்லையா அப்படின்றது தெரில. பார்த்த நபர்கள் சொல்வது சரியா சரியில்லையான்றதும் தெரில. நேரில் போய் பார்த்தா தான் தெரியும். அவர் பழக்கடை வச்சிருக்கிறாரு, ரெகுலராக அங்கே தான் இருக்கார் அப்படின்ற மாதிரியான தகவல் சொல்லப்பட்டிருக்கு. நேற்று கூட ஒரு நபரிடத்துல நான் பேசினேன் சேலத்துலேருந்து, அவரும் அதை தான் சொல்கிறாரு. அவர் அங்கே தான் சார் இருக்கிறதா சொல்கிறாங்க, என்னுடைய டவுன்லைனு கூட நேரடியாக பார்த்ததா சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி, இந்த வாரம் பார்க்கறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைச்சா நேரடியாக போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முயற்சி எடுத்துருக்குறோம். ஒரு 2-3 நபர்கள் போய் பார்த்து இருந்தாருன்னா என்ன ஸ்டேட்டஸு என்ன அப்படின்றத, நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்படின்றத கேட்டுட்டு வந்து உங்களுக்கு சொல்லலாம். அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு நேரடியாக பார்த்து ஒரு தகவலை கேட்டு வீடியோ போடக்கூடிய மக்கள் போட்டிங்கன்னா பரவாயில்ல. இல்லைன்னா 19 ரூபா ஒரு தகவல் சொல்லலாம், இந்த மாதிரி கேஸ் போயிட்டுருக்குது, வரத்துக்கு டிலே ஆகுது அப்படின்னு சொல்லலாம். உறுதியாக நீங்கள் ஒரு தகவலை உங்களுக்கு கிடைக்காம தயவுசெய்து சொல்லாதீங்க. அது மேலும் மேலும் வருத்தத்தை தான் ஏற்படுத்தும் அப்படின்றத சொல்கிறேன். அதனால் இந்த வாரம் நேரடியாக போய் பார்த்துட்டு அவர் இருக்காரா இல்லையா, இருந்தாருன்னா என்ன சொல்கிறாரு, இல்லைன்னா அதுக்கு முன்னாடி அந்த கடையில் அவர் இருந்தாரா, இப்போ எங்கே இருக்கார் அப்படின்ற தகவல் எனக்கு கிடைச்சதுன்னா அதிகாரப்பூர்வமாக கட்டாயம் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அது வரைக்கும் நீங்கள் யார் எந்த தகவல் சொன்னாலையும் அதை நீங்கள் முழுமையாக ஏற்று எதிர்பார்த்து ஏமாற வேண்டாம் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.